أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله حي الله نالر الله حي الله حالر. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. وقال رسول الله صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراء. صدق الله العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக.
அருமையானவர்களே, இந்த உலகத்தை படைத்து அல்லாஹு தஆலா மனித வர்க்கத்தை சிறந்தவர்களாக படைத்திருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தரும் பொழுது, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், நிச்சயமாக மனிதனே அழகான ஒரு செவ்வையான வடிவமாக நான் படைத்து இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அந்த அழகாக படைக்கப்பட்ட மனிதன் இந்த உலகத்திலும் அழகுக்கு உரியவனாக, மதிப்பிற்கு உரியவனாக வாழ வேண்டும். மறுமையிலும் அழகுக்கு உரியவனாக, மதிப்பிற்கு உரியவனாக திகழ வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா அந்த வசனத்தின் தொடராக சொல்லித் தரும் பொழுது, இல்லல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். சாலிகான நல் அமல்கள் யார் இந்த உலகத்திலே செய்தார்களோ அந்த அடியார்கள் இந்த உலகத்திலே அழகானவர்களாகவும் சிறந்தவர்களாகவும் திகழ்வார்கள். அதே போன்றும் மறுமையிலும் அவர்கள்தான் அழகானவர்களாகவும் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே தெளிவுபடுத்தி சொல்லித் தருகின்றார். இந்த இடத்துல அழகு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இந்த ஜசதை பார்த்து, இந்த உடலை பார்த்து அல்லாஹ் சொல்லவில்லை, உள்ளத்தை பார்த்து சொல்லுகின்றான். இந்த ஜசது அழகா இருக்கலாம். ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அழகை கொடுத்தான். அந்த அழகுக்கு ஈடாக நிகராக இந்த உலகத்திலே எந்த மனிதர்களும் படைக்கப்படவில்லை. அந்த அழகையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதே போன்று உடல் அழகு மட்டும் நோக்கம் அல்ல, உள்ளத்துடைய அழகு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். இந்த உடல் இருக்கின்றதே, இது இந்த உலகத்தோடு இந்த அஜ்சாமோடு அழிக்கப்பட்டு விடும். ஆனால் உள்ளம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மா இருக்கின்றதே, அது மறுமையிலும் சஞ்சரிக்கக்கூடியதாக இருக்கின்றது, மறுமையிலும் வாழக்கூடியதாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். அந்த ஆத்மா அழகானதாக இருக்க வேண்டும், உயர்வுக்கு மரியாதைக்கு உரியதாக இருக்க வேண்டும். பாவத்தை செய்து பாவத்திலே உளுந்து நாற்றத்துக்கும் நரகத்துக்கு செல்லக்கூடிய ஆத்மாவாக ஆகிவிடக் கூடாது என்பதையே அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே பேசுகின்றான். அருமையான பெரியோல சகோதரர்களே, இந்த உடல் அழகா இருந்த என்ன, அழகு இல்லாமல் இருந்து என்ன, இது அழிந்து போகக்கூடியது. ஆனால் உள்ளம் அழகாக இருக்க வேண்டும், உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உள்ளம் அல்லாஹுடைய இல்லமாக இருக்க வேண்டும். கல்புல் முஃமினூன அருசுல்லா, மோமின்குடைய கல்பு அல்லாஹுடைய அருசாக, அல்லாஹுடைய சிம்மாசனமாக இருக்கிறது என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அந்த அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த வீடு பரிசுத்தமாக இருக்க வேண்டும் அல்லவா?
அந்த அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த வீடு, அந்த ஆலயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் அல்லவா? அங்க அசுத்தத்தை, நஜீஸை நாம் நிரப்பி வைப்போமேயானால் நாம் நரகத்துக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகின்றான். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதன் பிறக்கிறான் என்று சொன்னால் மூன்று பருவங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். மனிதனுக்கு மூன்று பருவங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். குழந்தை பருவம், ஒரு பிள்ளை பிறக்குது, ஒரு மனிதன் பிறக்கின்றான். முதல் பருவம் என்ன? குழந்தை பருவம். இரண்டாவது பருவமாக எதை அல்லாஹ் தந்திருக்கின்றான்? இளமை பருவத்தை தந்திருக்கின்றான். மூன்றாவது பருவமாக அல்லாஹு தாலா முதுமையுடைய பருவத்தை தந்திருக்கின்றான். இந்த மூன்று கட்டத்தையும் மனிதர்கள் அனுபவிக்க வேண்டும். அதை அனுபவிக்காமல் இந்த உலகத்தை விட்டு நாம் என்ன செய்ய முடியாது? செல்ல முடியாது. உலகத்துக்கு பிறந்தோம் என்று சொன்னா குழந்தை பருவத்தை நாம் அனுபவிக்க வேண்டும், இளமை பருவத்தை அனுபவிக்க வேண்டும், முதுமை பருவத்தை அனுபவிக்க வேண்டும். மரணம் வரலாம், அது எந்த நேரத்தில் வரலாம். ஆனா இந்த முதுமைக்கு பிறகு கண்டிப்பாக நாம் ஒரு நாள் என்ன செய்து விடுவோம்? இறந்து விடுவோம், மரணம் அடைந்து விடுவோம். அந்த மரணத்துக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை இருக்கின்றது, மறுமையுடைய வாழ்க்கை, அது நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று பருவ காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தை பருவம் இருக்கின்றது. ஒரு குழந்தையை பார்த்தால் அதனுடைய முகம் அழகு சுந்தரமாக இருக்கும். அந்த குழந்தையை பார்த்து வெறுக்கக்கூடிய மனநிலை எந்த மனிதனுக்கும் ஏற்படாது. அந்த அளவுக்கு சௌந்தரியமாக, அழகு சுந்தரமாக அந்த குழந்தை இருக்கும். ஏன்? அந்த குழந்தையுடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கின்றது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, யார் அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு சென்று ஹஜ் செய்துவிட்டு திரும்பி வருகின்றார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகர்களை போன்று திரும்பி வருகிறார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? ஏன் சொன்னார்கள்? அந்த குழந்தையுடைய உள்ளத்திலே எந்த அழுக்கும் இல்லை, எந்த பாவமும் இல்லை, அது பரிசுத்தமாக இருக்கின்றது. அதே நிலைமையிலே அந்த ஹாஜிகள் திரும்பி வருகிறார்கள் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த குழந்தை பருவம் இருக்கிறதல்லவா, அது ஒரு பலகீனமான பருவம்.
தாய் பராமரித்து வளர்க்க வேண்டும், அதற்கு பால் ஊட்ட வேண்டும், அதை நல்ல முறையிலே பராமரித்து அதை உருவாக்க வேண்டும், நல்ல முறையிலே வளர்த்து எடுக்க வேண்டும். அது பலகீனமான ஒரு பருவமாக இருக்கின்றது. அடுத்தது வாலிப பருவம், இளமை பருவம். அது ஆரோக்கியம் நிறைந்த நிறைந்த ஒரு பருவமாக இருக்கின்றது. எதையும் எனக்கு செய்ய முடியும், எதையும் எனக்கு சாதிக்க முடியும் என்று இரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய ஒரு பருவம் இருக்கிறது என்று சொன்னால் அது இளமை பருவம், வாலிப பருவம். அடுத்ததாக முதுமை பருவம் இருக்கின்றது, அதுவும் பலகீனமான பருவம். இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இரண்டு பலகீனமான பருவத்துக்கு மத்தியிலே இரண்டாவது பருவமாக இளமை பருவத்தை அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான். ஆரம்பத்திலும் பலகீனமான பருவம், கடைசியில் மௌத்துடைய தருவாயிலும் பலகீனமான பருவம். இந்த இரண்டுக்கு மத்தியிலே இளமை பருவம் இருக்கின்றது. இள ரத்தம் பயம் அறியாது, துடிப்பானதாக இருக்கும். அந்த இள ரத்தம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இளமை பருவத்தை நாம் சரியான இலக்கை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையை கடத்த வேண்டும். இன்றைக்கு இளைய தலைமுறையை பார்க்கும் பொழுது இளைய தலைமுறையில் இருக்கின்றார்களே, அவர்கள் வரக்கூடிய அடுத்த சமுதாய சந்த சமுதாயத்துக்கு அவர்கள்தான் முதுகெலும்பாக திகழக்கூடியவர்கள், அவர்கள்தான் தலைவர்களாக திகழக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இளைய சமுதாயம் நம்மிடத்திலே நல்ல முறையிலே உருவாக வேண்டும். அந்த இளைஞர் இளைஞர்களை நல்ல முறையில் வார்த்து எடுத்தார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது அந்த இளைஞர்களை உருவாக்குவது பெத்த தாய் மீது கடமையா இருக்கிறது, ஆசிரியர்கள் மீது கடமையா இருக்கிறது, சமூகத்தின் மீது கடமையாக இருக்கின்றது. அந்த இளைஞர்களை நல்ல விதமாக உருவாக்குவது, அவர்களை நல்ல முறை நல்ல முறையில் உருவாக்கினால்தான் நம்மளுடைய அடுத்த சமுதாயம் சிறந்ததாக இருக்கும் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். இன்றைக்கு இளைஞர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் வழி தடம் தப்பி செல்லுவதற்கு வேற எதுவும் தேவையில்லை. ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தா போதும். கையில் இருக்கக்கூடிய ஒரு மொபைல் இருந்தா ஒரு இளைஞன் வழி தவறி செல்வதற்கு இது ஒன்று போதும். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னா, இந்த மொபைல் வந்து இருக்க அதுல பல நன்மையான காரியங்கள் இருக்கலாம். ஆனா அந்த பல நன்மைகளையும் அழிக்கக்கூடிய தீமை இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு எந்த வீட்டில் பார்த்தாலும் சிறு பிள்ளைகளுடைய கையில மொபைலை கொடுக்கின்றார்கள் தாய்மார்கள். இதை கொடுத்தா தான் என் புள்ள சாப்பிடுங்கிறது, இதை கொடுத்தா தான் விளையாண்டுக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு சொல்லுகின்றார்கள்.
இது பிற்காலத்திலே அந்த சந்ததிகளை அழிவின் பக்கம் இழுத்தக்கூடிய இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. கத்தி இருக்கின்றது, நெருப்பு இருக்கின்றது. இந்த கத்தியையோ நெருப்பையோ நாம் இப்ப கத்தி இருக்கின்று சொன்னா அதை வீட்டில் சமையலுக்கும் பயன்படுத்தலாம். சமையக்கட்டில் உணவு சமைப்பிக்கிறதுக்கு நமக்கு கத்தி பயன்படுகின்றது. அந்த கத்தியை எடுத்து ஒரு சமூகத்தை அழித்துட்டும் போயிடலாம். அதே மாதிரி நெருப்பு இருக்குது, நெருப்பு சமையலுக்கு நம்ம தேவைப்படுது. அந்த நெருப்பை வச்சு உலகத்தையும் அழிச்சிட்டு போயிடலாம். அப்ப நாம் பயன்படுத்தக்கூடிய விதம், நாம் பயன்படுத்தக்கூடிய இலக்கு சரியாக இருக்க வேண்டும். அதற்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். அவர்களிடத்தில் மார்க்கப்பட்டு வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒவ்வொரு சிறிய சுன்னத்தையும் பின்பற்றக்கூடிய வாழ்க்கை வர வேண்டும். இதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பேசும் பொழுது, அல்லாஹ் அல்லதி ஹலக ஹலகக்கும் மின் துஅஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி லௌஃபின் குவத்தன் சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் லுஅஃபன் வ சைபா. அல்லாஹ் எத்தகையவன் என்றால் உங்களை பலவீனத்திலிருந்து அவன் படைத்தான், பின்னர் பலவீனத்திற்கு பிறகு உங்களுக்கு பலத்தையும் உண்டாக்கினான். அப்பால் அப்ப அப்பலத்திற்கு பிறகு முதுமையின் பலவீனத்தையும் முதுமை பருவத்தையும் அவன் ஆக்கினான். தான் நாடியதை அவன் படைக்கின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். அந்த மூன்று காலகட்ட அந்த பருவ நிலைமையை அல்லாஹ் பேசுகின்றான். குழந்தை பருவமாக மனிதன் இருப்பான், வாலிப பருவத்தை இளமை பருவத்தை அடைவான், வயோதிக பருவத்தை அடைவான். இந்த குழந்தைகளுக்கு எப்படி அரவணைப்பு தேவைப்பட்டதோ, மக்கள்களுடைய தாயுடைய உதவி எவ்வாறு தேவைப்பட்டதோ, அதே போன்று ஒரு மனிதனுக்கு வயோதிகத்திலும் மனிதர்களுடைய அரவணைப்பு தேவைப்படுகின்றது, மக்களுடைய உதவி தேவைப்படுகின்றது. ஆகையால் உங்களுக்கு இந்த இரண்டு பலகீனமான நிலைமைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இளமை பருவம் இருக்கின்றதே, அந்த பருவத்தை நீங்கள் சரியாக நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகின்றான். ஆக இந்த இளமை பருவம் என்று சொன்னால் அரபியிலே சொல்லப்படும் அசபாபு என்று சொல்லப்படும். சபாபு என்று சொன்னால் வாலிபர், சபாப் என்று சொல்லப்படும். இந்த சபாபு என்ற இந்த வாலிப பருவம் குர்ஆனுடைய சரியத்துடைய பார்வையிலே நாம் பார்க்கும் பொழுது இந்த சபாபு என்பதுடைய அந்த அர்த்தம் நம்ம எதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால், வாலிப பருவம் என்று சொன்னால் பதினஞ்சு டு நாற்பது, பதினஞ்சு வயதிலிருந்து நாற்பது வயது வரைக்கும் ஒருவர் வாலிபத்தில் இருக்கிறார் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. குர்ஆனுடைய சரியத்துடைய பார்வை முஹத்திஸீன்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். யாருக்கு நாற்பது வயது கடக்கின்றதோ அப்பதான் என்ன என்ன வயோதிகத்துடைய நிலைமைக்கு வருகிறார்கள். அதற்கு குஹூல் என்று சொல்லப்படும், குஹூலா என்று சொல்லப்படும் அரபியில். இந்த பதினைந்து டு நாற்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் வாலிபர்கள், இளமை பருவத்துக்குரியவர்கள். அந்த இளமை பருவத்தை நீங்கள் சரியான முறையிலே அமைத்துக் கொள்ளுங்கள். எப்படி? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவு பில் ஹக்கி இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். யார் சாலிகான நல் அமல்கள் இந்த உலகத்திலே செய்தார்களோ அவர்கள் மறுமையிலே வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான் அல்லவா? இந்த இளமை பருவத்திலே உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவு செய்யக்கூடிய அடியார்களாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். அது உலகியல் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அது ஆன்மீக சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இளமை பருவத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் வசனத்திலே பேசுகின்றான். இளைஞர்கள் நன்றாக படிக்க வேண்டும். இளைஞர்கள் அந்த இளைய பருவத்தில் தான் நாம் படிக்க முடியும். அந்த கல்வியை நாம் நன்றாக படித்துக் கொள்ள வேண்டும். ஐந்து விஷயங்களை அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதாவது பாக்கியமான ஐந்து இள வாலிபர்கள் இருக்கின்றார்கள். பாக்கியம் பெற்ற வாலிபர்கள் ஐந்து வகையினர்களாக இருக்கின்றார்கள் என்று நமக்கு முஃபஸ்ஸிரின் முஹத்திஸீன்கள் சொல்லித் தருகின்றார்கள். அந்த ஐந்து வகையான வாலிபர்கள் யார் என்று சொன்னால், இளமை வயதிலே பள்ளியுடன் தொடர்பு இருக்கக்கூடியவர்கள், மார்க்கத்தை பேணி வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட இளைஞர்கள் பாக்கியவான்கள் என்பதை அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அந்த இளைஞர்கள் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும், அந்த தொழுகையிலே பேணுதலாக இருக்க வேண்டும். ஆனா இரண்டாவதாக சொல்லித் தரும் பொழுது கல்வியை தேடும் வாலிபர்களாக இருக்க வேண்டும். அந்த இளைய பருவத்திலேயே அவர்கள் கல்வியை தேடக்கூடியவர்களாக, அது உலக கல்வியாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அப்படி பிரிக்கப்பட்டுருச்சு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலகட்டத்திலே உலக கல்வி வேற, மார்க்க கல்வி வேற இல்லை. ஒரே கல்விதான் போதிக்கப்பட்டது. அது உலகத்துக்கு உரிய கல்வியாகவும் இருந்தது, மார்க்கத்துக்கு உள்ள கல்வியாகவும் இருந்தது. அந்த கல்வி குர்ஆன், ஹதீஸ்.
இன்றைக்கு குர்ஆனிலே எதை எடுத்து பார்த்தாலும் அது உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும், பேசிக்கொண்டிருக்கும். அது விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, அது மெஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, அது அரசியலாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த அறிவியலாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஒரு வேதமாக அல்லாஹ் குர்ஆனை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த குர்ஆனை கற்று நாம் அமல் செய்ய வேண்டும். இதை இளமை பருவத்திலேயே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாலிபர்களுக்கு உணர்த்துகின்றார்கள். இப்பேற்பட்ட அந்த வாலிபர்கள் பாக்கியவான்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, தலபல் இல்மி ஃபரீலத்தன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின், இல்மை கற்றுக்கொள்வது அது மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, உலக கல்வியாக இருந்தாலும் சரி, அந்த இல்மை கற்றுக்கொள்வது கட்டாய கடமை. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கட்டாய கடமை என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மூன்றாவதாக, அல்லாஹ் கொடுத்த பொருளை, நமக்கு விதித்த பொருளை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இளைய பருவத்திலேயே நம்ம சம்பாதிச்சிடணும். நமக்கு தேவையான பணத்தை, பொருளாதாரத்தை நம்ம என்ன செய்யணும்? சம்பாதிச்சிடணும். சம்பாதிச்சாதான் நம்ம முதுமையில் என்ன செய்யலாம், அதை வச்சு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா முதுமையில் போய் நம்ம என்ன செய்ய முடியாது, சம்பாதிக்க முடியாது. அது இல்மாக இருந்தாலும் சரி, அது பொருளாக இருந்தாலும் சரி, இளமையிலேயே நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை தேடிக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தை நாம சம்பாதிக்கும் போது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராம் ஹலாலை பேணி சம்பாதிக்க சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே நாம் பேணி அந்த பொருளாதாரத்தை நாம் சேர்த்து வைக்கும் பொழுது அது முதுமையிலே நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த இளைஞர்கள் பாக்கியவான்கள். நான்காவதாக அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தரும் பொழுது, பெற்றோரை சந்தோஷப்படுத்தும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த இளைஞர்கள் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகளை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்களாக, அவர்களை அரவணைத்து நடக்கக்கூடியவர்களாக அந்த வாலிபர்கள், அந்த பிள்ளைகள் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமிகள் உம்மஹாத், தாயின் காலடியில் தான் சுவனம் இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சுவனத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் தாய்க்கு தாய் தந்தையர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவர்களாகவும் அவர்களை அரவணைத்து நடக்கக்கூடியவர்களாகவும் அந்த இளைஞர்கள் ஆகிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக திருமணம் முடித்ததற்கு பிறகு, தனக்கு என்று ஒரு வாழ்க்கை துணைவி வந்ததற்கு பிறகு அந்த தாய் தந்தைகளை அவர்களுடைய மன நோவினை இல்லாமல், அவர்களுடைய மன வெறுப்பு இல்லாமல் அவர்களை அரவணைத்து வாழக்கூடியவர்களாக அந்த இளைஞர்கள் இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட இளைஞர்கள் பாக்கியவான்கள் என்பதை அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்.
ஐந்தாவதாக, நாம் இருக்கக்கூடிய ஊரு, நாம் இருக்கக்கூடிய சமுதாயம், நாம் இருக்கக்கூடிய நாடு, நாட்டின் மீது சமுதாய அக்கறை உள்ளவர்களாக, ஊரின் மீது மக்கள் மீது சமுதாய அக்கறை உள்ளவர்களாக அந்த வாலிபர்கள் இருக்க வேண்டும். அந்த வாலிபர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்பதாக அந்த அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தரும் பொழுது, நாட்டுப்பற்று என்பது தீனுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். ஆக இந்த ஐந்து வகையான இளைஞர்கள் பாக்கியவான்களாக இருக்கின்றார்கள் என்பதை அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபிகளை நாம் பார்க்கும் பொழுது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு வயது உடையவர்களாக இருந்தார்கள். சிறுவர்களாக இருந்தார்கள், வாலி இளைஞர்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் அவர்கள் இஸ்லாத்துக்காக அவர்களை என்ன செய்தார்கள்? அர்ப்பணித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இருபத்தி ஏழு வயதுடையவர்களாக இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது முப்பத்தி நாலு வயதுடையவர்களாக இருந்தார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பத்து வயது உடையவர்களாக இருந்தார்கள். அந்த இளமை பருவத்திலே அவர்கள் இஸ்லாத்துக்கு உரியவர்களாக, ஈமானுக்கு உரியவர்களாக அவர்கள் ஆக்கிக் கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். ஆக இந்தியாவின் மீது படையெடுத்த அலெக்சாண்டர் இருக்கின்றாரே, அவர் படையெடுக்கும் பொழுது அவருடைய வயது பத்தொன்பது வயதாக இருந்தது. ஜான்சி ராணி சுதந்திர போருக்காக அங்கே அந்த குதிரையிலே அவர் ஏறும் பொழுது பதினெட்டு வயது பெண்மணியாக இருந்தார். இதுவெல்லாம் இளமை பருவத்திலே அவர்கள் இளைய வயதிலே அவர்கள் கையெடுத்ததின் காரணத்தால் அவர்கள் சாதனை படைத்தவர்களாக, வெற்றி வாகை சூடக்கூடியவர்களாக திகழ்ந்தார்கள். அதே போன்று இளைய சமுதாயம் மார்க்கப்பட்டு உடையவர்களாக, அல்லாஹ் ரசூல் எதை கற்றுத்தந்தார்களோ அந்த விஷயத்தை பேணி நடக்கக்கூடியவர்களாக நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா வாலிபர்களை பற்றி கஹ்ஃப் சூராவிலே பேசுகின்றான். அந்த வாலிபர்கள் ஈமானுக்காக அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த குகையின்குள்ளே நுழைந்தார்கள். அந்த அரசன் என்ன செய்தான்? அந்த ஈமான் கொண்டவர்களை எல்லாம் கொன்று குவித்தான். இவனிடமிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த ஊரை விட்டு அவுட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு குகையில் போய் சென்று, யா அல்லாஹ், இந்த அநியாயக்கார அரசனிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று பிரார்த்தனை செய்தார்கள். அவர்கள் அந்த குகையிலேயே அவர்கள் உறங்கிவிட்டார்கள். அவர்களுடைய உறக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது முன்னூறு ஆண்டுகள் அவர்கள் விழித்து பார்க்கின்றார்கள். ஏதோ இரண்டு நாள் பத்து நாள் மூன்று நாள் தூங்கியிருப்போம் என்று பார்க்கின்றார்கள். ஆனால் அந்த விழிப்பிலேயே அவர்கள், தூக்கத்திலேயே அவர்கள் முன்னூறு ஆண்டுகள் கடந்து விட்டது என்று சொன்னால், அவர்களுடைய அந்த ஈமான், அவர்களுடைய அந்த இஸ்லாம் எந்த அளவுக்கு உறுதி மிக்கதாக இருந்ததை ஒவ்வொரு இளைஞர்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இளைய சமுதாயமாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நாம் மார்க்கத்துக்கு உடன்பட்டு அல்லாஹ் ரசூல் எதை நமக்கு கற்றுத்தந்தானோ அதன் அடிப்படையிலே அமல் செய்யக்கூடிய நன்மக்கள்களாக நாம் அனைவர்களையும் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் பாலிப்பானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.